வணக்கம் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா தமிழத்தில் இருந்து இந்த லைவே மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன் ஸோ நீங்கள் பார்க்கலாம் வெயிட் பார்த்து சுற்றி காட்டுறோம் வெயிட் நீங்கள் போட்ட விட்டியெல்லாம் வந்துருக்கேன் இல்லை அர்ச்சுனா ராமநாதன் அர்ச்சுனா ராம்நாதன் එම කොයිවත් ලියල නෑනක්ට හතර පොස් පාර කියන්න බෑන මේක කොයිවත් ලියල දිවා අබ නද අදහම නම් කරන්න ල කොට ඔඩ නට බලියු කොලුවන්න්නේ මේක උපක්ෂනය තුමා ට එමකෙ ලියර ග ෙර नබ में सुर सरी ग नबान दप आ सपता वनती सता है वस कर ती म कर ේතු ගන්ට ගමන්න්න ගෙටි ොන ේතුපු කියන්න ම පස්සේ අධම තම ආන්ඩු පක්ෂද බිපක්ෂක කියල ීරනය කරන මස්වාදන මාවේ මයි පොටික ල කාරේ ුර න හරි ඒවැරදිනේ මේ පාල්ි මැන්දුවනි පිවර් දෙෙන්නේ කවදක්. . फ . இது வந்து யாரு சஜித் பிரேமதாசான்ற கதிரையா மத இளும்பட்டுமா உண்டு நான் சொன்னேன் எங்கே தமிழ் தமிழன்டா ரைட் ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம் சித்திகாரன் பாராளுமன்றம் அங்கே வந்து சபாநாயகர் என்ன என்னட புதுசா வந்திருக்கேன் பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி முக்கியமா சாவச்சேரியில் இருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழர்ன்றதுக்கு உரிய வெற்றி ஹா ரைட் ஏதாவது கேட்குறேன்டா ஒரு நாளும் கிணவர் கிணவர் அடிச்சிருப்பீங்க எனக்கு ஆன்சர் பண்ண எல்லாம் போயிட்டு ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம் டைமை யூஸ் பண்ணுவோம் ஆயிடு ஓகே ஏதாவது கேட்கலண்டா கேட்கல நீங்கள் என்கிட்ட கணக்கு மற்ற ஃபோன்லேருந்து கிணக்கு கோல் மாறி மாறி வந்தோன்னு ஆன்சர் பண்ணி நான் போய்ட்டு எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவில் இருக்கு ஃபேஸ்புக்கில் இருக்குது அந்த அஞ்சு நம்பர் நான் வந்தப்புற பாத்திரம் திருப்பி அடி பண்ண ஏதாவது உண்டு அந்த பக்கம் வந்து

மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விட்டேன் அப்போ நீங்கள் பார்க்கலாம் நினைக்கிறேன் அதில் ஜஸ் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம் ஹவ் இஸ் பார்லிமெண்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்வில் வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன் ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அண்ணா குட் மார்னிங் வணக்கம் வணக்கம் எப்படி இருப்பீங்க அன்னைக்கு நீங்களே அதில் ഗ്രിങ്ങ്ലസ്ട വേണ്ട പ്രഭദക്കാരൻ നീ നീ കഴിക്കില്ലേന്നോടാടാ കഴിച്ചേനാണ്ngModel എന്നല്ല കഴിക്കില്ലേ വേറെ ഇത് എങ്ങടെ പോസ് നികരായി കാ വേറെ വേറെ സോറി ഇല്ല ഇല്ല അത് അത് കട സ്വാമി ഓക്കേ അതാ കേറിക്കോളാം ആരെ വണ്ടി എങ്ങണ്ട് ജിവിപി സൈറ്റിൽ നിന്ന് നേരെ വന്നാണ് അക്ക് സന്ദ്രശേരൻ അങ്ങോട്ട് ഹാച്ചിട്ട് പോരാ இசைவெளி போட்டுவாங்க உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும் ஆளுங்கட்சியான கேட்டுக்காங்க என்ன டிசைட் பண்ணி ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோடு இருக்கிறதா இல்லை அது நூறு விதம் நடுவில் போயிருந்தாலும் விருப்பியா சஜித்தோட போயிருக்கிற இல்லை பார்லமெண்ட்டு வந்த பிறகு டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களானு கேட்குறேன் இல்லை ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வெளியில விட மாட்டேன் அதுக்கானதான் எனக்கு கஷ்டப்பட்டு படித்தது நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணும் மெண்டோ போலிடிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படுகிற வாழ்க்கையில் ஸ்டெண்ட் உயிர் போயிட்டு போய்ட்டு மின்னரில் ஸ்ட்ரெண்ட் உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்குல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தே நான் இப்போ பார்லிமெண்ட் ஓர்ட் எடுத்த பிறகு கட்டாயம் டைம் பெறுவேன் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன வரைக்கும் சத்தியம் முக்கியமாக பழி என்று ஒன்றுமே இருக்காது அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம் எல்லாம் சுத்தி காட்டிட்டேன் சரியான கவலையாக இருக்கு கௌசல்யா இதில் பக்கத்துல இருந்துருக்கணும் பட் கேலரி இருக்கு அங்க போய் கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை என்னோட பன்னியர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அதுக்கப்புறம் நான் மானசபை போயிடுவேன் கௌசல் இதில் வந்திருக்கும் கௌசலா அந்த இருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியில் வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதிலேயே கொஞ்சம் புரம்போம் வெயிட் இது வந்து என்னடா இது இருக்கிற அஞ்சு நம்பர்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அது எடுக்கிறேன் இந்த வாட்ஸ்அப்

ஆளுங்கட்சி முதல் எட்டாவது ஆசனம் எட்டாவது அப்படி எழுதி இல்ல இருந்தா மாறிக்கொள் அப்படி வசதி

ആരമിക്കാൻ ഒമ്പത് നിമിഷം स्टा पर्ने पोइन्ट नरब्रि जे थ्याङ्क्यु सोच